எல்லோருக்கும். இது வந்து நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவ்யக்தவாணியா அறுபத்தி ஒன்பது அப்ப பாபா சரீரம் விட்ட அன்னைக்கு நமக்கு வந்து எயிட்டீன் சரீரம் விட்டாங்களா, டூ டேஸ் வந்து எல்லாரும் வரணும் அப்படிங்கிறதுக்காக பாடி வச்சிருந்து அதை வந்து நமக்கு வந்து மீண்டும் தகனம் பண்ணின பின்னாடி டூ டேஸ் வச்சிருந்து மண்டே தான் வந்து தகனம் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணினேன். அன்னைக்கு போகுக்கு போயிட்டு வந்துட்டு ஈவினிங் நமக்கு பாபா கொடுத்த முதல் ஃபர்ஸ்ட் அவ்யக்தவாணி இது வந்து நம்ம AMBATTUR UMA சிஸ்டர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணினோம். அதனால ரெக்கார்டிங்ல கொடுத்துருக்காங்க. இதை நம்ம இதை இப்போ கேட்கலாம். ஓகேங்களா? ஓம் சாந்தி. அனைவருக்கும் ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. அவ்யக்த பாப்தாதா மதுபன். தேதி இருபத்தி ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஷரீரம் விலகியது, ஆனால் கரங்களும் துணையும் அல்ல. அனைவரும் அவ்யக்த மூர்த்தியாகி அமர்ந்துள்ளீர்களா? வியக்த ரூபத்தில் இருந்த போதிலும் அவ்யக்த நிலையில் நிலைத்திருக்க வேண்டும். எப்பொழுது அவ்யக்த நிலையில் நிலைத்து விடுவீர்களோ அப்பொழுது அவ்யக்த ஸ்திதியில் எந்தவித சிக்கலும் இருக்காது. நிகழ்காலத்தில் நடைபெற்று கொண்டிருக்கும் அனைத்து நாடக பாத்திரமும் குழந்தைகள் உங்களை மிக விரைவில் அவ்யக்தமாக ஆக்குவதற்கான சாதனம் ஆகும். தடுமாற தேவையில்லை. ஆரம்பத்தில் யக்ஞத்தின் படைப்பு கூட எளிதாக நடந்தது. எப்பொழுது நீங்கள் யக்ஞத்தின் உருவாக்கத்தின் ஆரம்பத்தில் வந்தீர்களோ அப்பொழுது உங்கள் அனைவராலும் நம்பிக்கை கடிதம் எழுத வைக்கப்பட்டது. ஒருவேளை பிரம்மாவே சென்று விட்டாலும் கூட எங்களின் நிலை, எங்களின் நம்பிக்கை நிலைத்திருக்கும் என்பதையே நம்பிக்கையாக எழுதப்பட்டது. அந்த நம்பிக்கை கடிதம் உங்களுக்கு நினைவு உள்ளதா? எந்த வகையிலும் எப்பேற்பட்ட நிலைமையிலும் தடை வரும் நேரத்திலும் சந்தேகம் வராமல் இருப்பதையே நம்பிக்கை என்றழைக்கப்படுகிறது. சூழ்நிலைகள் மாற்றமடைந்துதான் ஆக வேண்டும். மாற்றமடைந்து கொண்டே இருக்கும்.
ஆயினும் நீங்கள் எவ்வாறு உலகமே மாறினாலும் நாங்கள் மாற மாட்டோம் என்ற பாடல் பாடுகிறீர்கள் அல்லவா? அவ்வாறு நம்பிக்கை புத்தியுடைய நீங்கள் அனைவரும் இன்றைய சபையில் அமர்ந்திருக்கிறீர்கள். உங்களுடைய மம்மா உங்கள் அனைவருக்கும் கூறியிருக்கிறார், நம்பிக்கையின் ஆதாரங்களாக இதுவரை எவையெல்லாம் நிற்கின்றனவோ அந்த அனைத்து ஆதாரங்களும் நீக்கப்பட்டுதான் ஆக வேண்டும். மேலும் நீங்கினாலும் அதன் அஸ்திவாரம் உறுதியானதாக உள்ளது. ஒருவேளை அஸ்திவாரம் உறுதியாக இல்லை என்றால் ஆதாரம் அவசியமாக ஆகிறது. ஆதாரம் எது? பாபாவின் ஆதாரம், குழுவின் ஆதாரம், பரிவாரத்தின் நியமங்களின் ஆதாரத்தை விடக்கூடாது. என்றாலும் தேர்வுக்கான வேளையில் என்ன காட்சி எதிரில் வருகிறதோ அதில் நம்பிக்கை உடையக்கூடாது. நம்பிக்கை முறிக்க இயலாதது, அது உடைத்தாலும் உடையாதது. அப்பேற்பட்ட நம்பிக்கை புத்தியுடையவர்கள்தான் கழுத்தின் மாலையாக இருக்கிறார்கள். பிரம்மா உங்களுடைய அளவற்ற அன்பிற்கு உரியவரா என்ன? அவ்வாறு என்றால் அவர் கூறியது இல்லையா? விஷயங்கள் அனைத்தும் ஏற்கனவே கூறப்பட்டுள்ளன. தக்க சமயத்தில் நினைவிற்கு வருவதுதான் தீவிர முயற்சியாகும். நினைவு செய்யுங்கள். அவரும் கூட குழந்தைகள் உங்களை வலுவடைய செய்வதற்காக பாப்தாதா குழந்தைகளை அவ்வளவு அலங்காரம் செய்திருக்கிறார். ஆனாலும் குழந்தைகள் அந்த அளவிற்கு அலங்கரிக்கப்பட்டவர்களாக ஆகவில்லை. இது அத்தகைய வேலையாகும். முன்பு அவர் தன்னை அகங்காரமற்றவர், பணிவுள்ளமுடையவர் என கூறிக்கொண்டே சில குழந்தைகளிடம், நான் கூட இப்பொழுது முழுமையடையவில்லை, நானும் நிரந்தர ஆத்ம உணர்வுடையவன் ஆகவில்லை என்று கூறுவார். ஆனாலும் நீங்கள் தனது அனுபவத்தின் ஆதாரத்தினால் மூன்று நான்கு மாதங்களாக கவனம் செலுத்தியிருந்தால், எதிரில் சந்திக்கும் சௌபாகியம் கிடைத்திருந்தால், இந்த பிரம்மா இப்பொழுது சாக்காரி அல்ல, ஆனால் அவ்யக்த ஆக்கார ரூபத்தை தரித்து விட்டார் என்பதை அனுபவம் செய்திருப்பீர்கள். சில வருடங்களுக்கு முன் சிறு சிறு விஷயங்களை கூட கேட்டார், அதற்காக நேரத்தை ஒதுக்கினார். ஆனால் இப்பொழுது என்ன பார்த்தீர்கள்? இந்த சிறு சிறு விஷயங்களை கேட்காததன் காரணம் என்னவென்றால், அந்த சமயம் நிரந்தரமான நினைவில் முடிந்தது. குழந்தைகள், நீங்கள் அவரின் நெற்றியில் நட்சத்திரம் ஜொலிப்புடன் தென்பட்டதை அவரது உடல் மூலம் ஒரு பொழுதும் கவனிக்கவில்லையா என்ன? அவ்யக்த நிலையில் யார் இருந்தார்களோ அவர்கள் அவ்யக்த மூர்த்தியை அறிந்திருந்தார்கள், தெரிந்திருந்தார்கள். யார் அவ்யக்த நிலையில் இருக்கவில்லையோ அவர்கள் விலை மதிப்பற்ற ரத்தினத்தை முழுமையான முறையில் தெரிந்து இருக்கவில்லை. இப்பொழுதும் படைத்தல் காரியம் பிரம்மாவினுடையதுதானே அன்றி எனது அல்ல. இப்பொழுதும் குழந்தைகளின் வளர்ப்பானது பிரம்மா மூலமாக தான் நடைபெறும். படைப்பின் இறுதி வரை பிரம்மாவின் நடிப்புதான் உள்ளது. இப்பொழுது பிரம்மா மூலம் எவ்வாறு படிப்பு நடைபெறும் என நீங்கள் அனைவரும் சிந்திப்பீர்கள். உண்மையில் சூழ்நிலைப்படி எப்படி, ஏன் என்ற கேள்விகள் எழக்கூடாது. ஆனால் சில குழந்தைகளின் உள்ளத்தில் கேள்வி என்ன? ஆனால் அதிகமான குழப்பங்களின் கடலே ஆரம்பமாகிவிட்டது. இந்த முதல் தேர்வுத்தாளில் மிக குறைவான நபர்கள்தான் தேர்ச்சி பெற்றுள்ளனர். சிறிது மன உறுதி கொள்ளுங்கள். அழிவற்ற ஞானம், அழிவற்ற படிப்பு இருந்த போதிலும் இந்த கேள்விகளின் கலக்கம் ஏன்? ஆயினும் அந்த கலக்கத்தை அமைதிப்படுத்துவதற்காக புரிய வைத்துக் கொண்டிருக்கிறேன். வகுப்பு எவ்வாறு நடைபெற்றதோ அவ்வாறே நடைபெறும். என்ன சொல்வது? பிரம்மாவின் உடல்தான் தீர்மானிக்கப்பட்டது. அவரது உடல் மூலம் என்ன முரளி சொல்லப்பட்டதோ அதுவே முரளியாகும். மேலும் செய்தியை பெற்று வரு மேலும் செய்தியை பெற்று வரக்கூடியவர்கள் மூலம் சிறிது நேரத்திற்காக என்ன சேவை செய்கின்றார்களோ அது முரளி என்று கூற முடியாது. அந்த முரளியில் மந்திரம் இல்லை. பாப் தாதாவின் முரளியில்தான் மந்திரம் உள்ளது. ஆகவே என்னவெல்லாம் முரளிகள் கூறப்பட்டு விட்டதோ அவை அனைத்தையும் மீண்டும் படிக்க வேண்டும். எவ்வாறு முன்பு தபால் சென்றதோ அவ்வாறே முக்கிய சேவை கேந்திரங்களுக்கு அபுவிலிருந்து தபால் சென்று கொண்டே இருக்கும். உங்களுக்கு ஒரு வருடத்திற்கு முன்பு நடைபெற்ற முரளி நினைவில் உள்ளதா என்ன? நேற்று என்ன படித்தீர்களோ அதுவே நினைவில் இருக்காது. சில கருத்துகள் அப்பேற்பட்டவை. அவற்றை பலமுறை படித்த போதிலும் புத்தியில் தங்குவது இல்லை. அதனால் முரளி மற்றும் கடிதத்தின் தொடர்பு எவ்வாறு நடைபெற்றதோ அவ்வாறே நடைபெறும். எவ்வாறு நீங்கள் மதுவனத்திற்கு புத்துணர்வு அடைய வருகிறீர்களோ அவ்வாறே வருகை புரிவீர்கள். என்ன செய்வது? யாரை சந்திப்பதற்காக வருவது? இப்பொழுது இந்த கேள்வி எழுகிறது. யார் மூலம் புத்துணர்வு அடைவீர்கள்? யார் அதிர்ஷ்ட நட்சத்திரங்களாக இருக்கிறார்களோ, அதாவது யார் நிமித்தமாக முக்கியமானவராக இருக்கிறார்களோ அவர்களுடன் முழுமையான சம்பந்தத்தை இணைத்து என்னவெல்லாம் உங்கள் சேவை கேந்திரத்தின் விளைவுகள் உள்ளன, பிரச்சனைகள் இருக்கின்றன, சேவை கேந்திரங்களின் முன்னேற்றம் எவ்வாறு உள்ளது, யாரெல்லாம் புது புது மலர்களாக அந்த மலர் தோட்டத்தில் மலர்ந்துள்ளார்களோ அவர்களுக்கும் குழுவின் காட்சியை காண்பிப்பதற்காக மதுவனத்திற்கு அழைத்து வர வேண்டும். கூடவே அப்பேற்பட்ட குழுவின் நடுவே பாப் தாதா நிமித்தமாகி இருக்கும் செய்தியை பெற்று வருபவர் மூலம் முழுமையாக சேவை செய்வார்கள். இப்பொழுது வேறு ஏதேனும் கேள்வி உள்ளதா? உங்களுடைய பிரம்மா பாபா நூறு வருடங்களுக்கு முன்பே சென்று விட்டாரே என்று மக்கள் கேட்பார்களே என நீங்கள் நினைப்பீர்கள். இது மிக எளிதான கேள்வியாகும், ஒன்றும் கடினமானது அல்ல. நூறின் அருகாமை அதற்கு அருகில் உள்ள வயதாகவே இருந்தது. நூறு வருடம் என்று ஏன் சொல்லப்பட்டுள்ளது? அது பொய்யானது இல்லை. ஒருவேளை ஏதாவது மீதம் இருக்கிறது என்றால் ஆக்கார நிலையின் மூலம் முடித்து விடுவார். நூறு வருடங்கள் பிரம்மாவின் படைப்பிற்கான நடிப்பாகும். அது நூறு வருடங்களில் நிறைவடைந்தே ஆக வேண்டும். ஆனால் நடுவில் பிரம்மாவிற்கு பின்னர் பிராமணர்களின் நடிப்பு என்ன உள்ளதோ அது இப்பொழுது நடைபெற இருக்கிறது. பிரம்மா பிராமணர்களை எதற்காக படைத்தார்? பிரம்மா தனது படைப்பை பார்க்க மாட்டாரா என்ன? உங்களுக்கு இப்பொழுது பொறுப்பின் கிரீடம் கொடுக்க மாட்டாரா? சத்தியுகத்தின் தேவதைகள் எவ்வாறு உருவாகுவார்கள்? இங்கே உள்ள பொறுப்புதான் சத்தியுகத்திற்கான அஸ்திவாரத்தை போடுகிறது. அதனால் குழந்தைகள் உங்களிடம் யாரெல்லாம் கேள்வி கேட்கின்றனரோ அவர்களுக்கு பிரம்மாவின் படைப்பு நடைபெற்றே ஆகும் என்று பதிலளியுங்கள். இப்பொழுது குழந்தைகளின் படிப்பின் வேளை முற்றிலும் நெருக்கத்தில் இருக்கிறது. இது ஒவ்வொரு முரளியில் மம்மாவிற்கு பிறகு குறிப்பாக உணர்த்தப்பட்டிருக்கிறது. தேர்விற்கான நாள் தேதி முன்னாலேயே அறிவிக்கப்படுமா என்ன? முன்கூட்டியே சொல்லிவிட்டால் அதை பரீட்சை என்று கூற முடியாது. எது திடீரென கூறப்படுகிறதோ அதுதான் தேர்வு. ஒருவரின் மனதில் என்ன ஏற்படுகிறதோ அது திடீரென ஏற்படுவதாக சொல்லப்படுவது இல்லை. முடிவில் என்ன பார்க்கப்பட்டது? முழுமையாக தேர்ச்சி அடையவில்லை. ஒவ்வொருவரிடமும் ஏதேனும் ஒரு குறை தென்பட்டது. ஆனாலும் மிக நன்று. ஏனென்றால் இது முயற்சி செய்வதற்கான சமயம். அதன்படி முடிவு நன்றாக உள்ளது என்று சொல்லலாம். மற்றபடி தந்தை மற்றும் தாதா இருவருமே ஒரு விஷயத்தில் மகிழ்ச்சியாக இருந்தனர். அது என்ன? குழந்தைகளின் குழு மற்றும் அன்பு ஆகிய இரண்டினுடைய சான்றை அளித்தார்கள். எவ்வாறு ஒருவர் வருகிறார், எப்பொழுது வருகிறார், எந்த நோக்கத்தோடு வருகிறார், எந்த மனநிலையிலிருந்து சந்திக்கிறார் என்பதை பிரம்மா வதனத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தார். இந்த முடிவை பாபா தாதா இருவரும் இணைந்தே பார்த்து கொண்டிருந்தனர். ஆதலால் ஒவ்வொருவரும் தன்னை பார்க்க வேண்டும். மேலும் தனக்குள் என்ன குறை இருக்கிறதோ அதை நிரப்பிக்கொள்ள வேண்டும், சரிப்படுத்த வேண்டும். மற்றபடி இன்றிலிருந்து அனைவருக்காகவும் யார் நிமித்தமாக இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்தே உள்ளீர்கள். தீதி இருக்கிறார்கள், அவர்களுடன் பிரகாஷ்மணி தாதிஜி உதவியாளராக இருக்கிறார்கள். எவ்வாறு மற்ற அனைத்து கடித தொடர்பு நடைபெற்றதோ அவ்வாறே தலைமையகத்திலிருந்து நடைபெற்று கொண்டே இருக்கும். இவர்கள் இருவரும் உங்கள் அனைவரையும் பேணி வளர்ப்பார்கள். ஒருவேளை அவசியம் ஏற்பட்டது என்றால் அனைவருடைய சேவை நிலையங்களுக்கும் வலம் வந்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் தற்போதுள்ள பரீட்சை என்ன? திடீரென நடப்பது. இதுதான் பரீட்சையாக வந்தது. ஆனால் என்ன பரீட்சை வரப்போகிறதோ அதை சொல்கிறோம். இப்பொழுது ஒரு வழி உள்நோக்கு முகம் மற்றும் அவ்யக்த ஸ்திதியில் நிலைத்திருந்து தொடர்பில் வாருங்கள். பாப்தாதா என்ன தேர்வை பற்றி கூறிக்கொண்டு இருக்கின்றார்களோ அதன் முடிவை பார்ப்பார்கள். இறுதி சமயத்தில் பிரம்மாவின் உடல் மூலம் என்ன படிப்பினை கொடுத்தாரோ அதை அனைவரும் கேட்டிருப்பீர்கள். மேலும் நினைவும் இருக்கும். இன்றைய தினம் இந்த குழுவின் நடுவில் கொஞ்சம் கொடுப்பதற்காகவும் வந்திருக்கிறீர்கள்.
சிறிது பெறுவதற்காகவும் வந்திருக்கிறீர்கள். எதை அடைவீர்களோ அதை கொடுப்பதற்கு தயாராக உள்ளீர்களா? என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை. அப்படி எதுவும் விஷயம் இருக்காது என்று ஏதாவது எண்ணம் யாருடைய உள்ளத்திலாவது எழுகிறதா? அவர்களை கையுயர்த்த வைக்கட்டுமா? ஒருவேளை அனைவரும் திருப்தியாக இருக்கிறீர்கள் என்றால் கொடுப்பதிலும் திருப்தியாக இருப்பீர்கள். இன்று இந்த குழுவின் மத்தியில் இரண்டு விஷயங்களை தானம் கொடுக்க வேண்டும். எந்த இரண்டு விஷயங்கள்? முதல் முக்கியமான விஷயம் என்னவென்றால், இன்றிலிருந்து தங்களுக்குள் ஒருவர் மற்றொருவரின் அவகுணத்தை பார்க்கக்கூடாது, கேட்கக்கூடாது, மனதில் வைக்கக்கூடாது. ஒருவேளை யாராவது சகோதரி அல்லது சகோதரனுடைய ஏதாவது விஷயம் பார்வைக்கு தென்பட்டால் நிமித்தமாக யார் ஆகியிருக்கிறார்களோ அவர்கள் மூலம் குறிப்பளிக்கலாம். இரண்டாவது விஷயம் என்னவென்றால், சிலர் உங்களுடைய நம்பிக்கையை அசைப்பதற்கான விஷயங்களை கூறுவார்கள். இந்த அமைப்பு எவ்வாறு செயல்படுகிறது என்பதை இப்போது பார்த்து விடலாம் என்று சப்தத்தை பரப்புவார்கள். ஆனால் இவர்களுடைய ஆதாரம் அழிவற்றவர் என்பது அந்த மக்களுக்கு தெரியாது. கவனத்தில் கொள்ள வேண்டிய மற்றுமொரு விஷயம் என்னவென்றால், யாரேனும் அசைக்க முயற்சித்தாலும் எவ்வாறு குழந்தைகள் உங்களுடைய கல்பத்திற்கு முந்தைய புகழ் இருக்கிறது, அங்கதனுக்கு சமமாக காலை அசைக்க கூடாது. அப்பேற்பட்ட நம்பிக்கை புத்தி உடையவர்கள், அசையாதவர்கள், ஒரே சீராக இருப்பவர்கள்தான் வரப்போகிற இறுதி தேர்வு தாளில் தேர்ச்சி அடைவார்கள். அது மட்டும் இல்லாமல் பிரம்மா மூலம் இத்தனை பிராமணர்களை படைத்திருக்கிறார். எப்பொழுது தந்தையினுடைய குழந்தைகள் பெரியவர்களாக ஆகிவிடுகிறார்களோ அப்பொழுது தந்தை பணியிலிருந்து ஓய்வு பெற மாட்டாரா என்ன? தந்தை ஓய்வு பெற்ற நிலையிலும் உங்களுடன் இருக்கிறார் என்று இப்பொழுது புரிந்து கொள்ளுங்கள். குழந்தைகள் உங்களுக்கு காரியத்தை கொடுத்துவிட்டு பார்த்து கொண்டு இருப்பார். ஷரீரம் நீங்கிவிட்டது, ஆனால் கரமும் துணையும் நீங்கவில்லை. புத்தியினுடைய துணையும் கரங்களும் நீங்கவில்லை. அது அழிவற்றதாக நிலையாக இருக்கும். சொல்லப்பட்ட இரண்டு விஷயங்கள்: ஆட்டம் கொள்வதை தானமாக கொடுக்க வேண்டும், அவகுணம் பார்ப்பதை தானமாக கொடுக்க வேண்டும். இப்பொழுது அனைத்து குழந்தைகளும் இந்த தானத்தை செய்ய வேண்டும். சங்கல்பம் செய்து விட்டீர்கள் என்றாலே கொடுத்து விட்டீர்கள் என்று பொருள். சங்கல்பம் செய்த பொருள் ஒரு பொழுதும் திரும்ப பெறப்படுவது இல்லை. ஒருவேளை மாயை திரும்ப பெறுவதற்கான முயற்சியை செய்வித்தாலும் கூட தன்மீது தானே சோதித்தால் தேர்ச்சி அடைந்து விடுவீர்கள். இந்த தருணம் மற்றும் ஒரு விஷயத்தை உங்கள் அனைவரின் கவனத்திற்கும் கொண்டு வருகிறார்கள். பாப்தாதாவின் கடைசி முரளியில் கிடைத்த படிப்பினை என்னவென்றால், இந்த காட்சி பார்ப்பதை அதிகமாக நடைபெற செய்தல் என்பது நேரத்தை வீணடிப்பது. ஆதலால் இது கூடாது. செய்தியை பெற்று வருபவர் சந்தேஷி மூலம் சென்டரில் என்ன பாகம் நடைபெற வேண்டும் என்பதை நீங்கள் சோதிக்க இயலவில்லை என்று இருந்துவிடக்கூடாது. அதனால் இந்த நிமித்தமாக இருக்கும் தீதிஜி மற்றும் பிரகாஷ்மணி தாதிஜி எந்த செய்தியை பெற்று வருபவரை நியமிப்பார்களோ அவர்கள் மூலமாக வழிகாட்டுதல்கள் கிடைக்கும். இந்த நாடக பாத்திரத்திற்காகவும் கூட அவர்கள் யாரை பொறுப்பானவர்களாக ஆக்குவார்களோ அவர்கள் மூலமே ரகசியங்கள் வெளிப்படுத்தப்படும். போக் வைக்கும் நேரம் சொர்க்கம் முதலியவைக்கு செல்வது, நேரத்தை வீணாக இழப்பது என்ற இந்த வழிகாட்டுதலும் கடைசி முரளியில் இருந்தது. ஏனென்றால் சுற்றுவது, அலைந்து கொண்டிருப்பது இந்த தருணத்தில் அழகாக இல்லை. இப்பொழுதோ நிரந்தரமாக நினைவு யாத்திரை மற்றும் என்ன படிப்பினை கிடைத்துள்ளதோ அதை நடைமுறை வாழ்வில் தாரணை செய்வதற்கான சான்றளிக்க வேண்டும். ஒருவேளை பிரம்மா பாபாவிடம் அன்பு இருக்கிறது என்றால் அன்பின் அடையாளம் என்ன? இரண்டு துளி கண்ணீர் வடித்தது அன்பாகாது. ஆனால் எந்த பொருள் மீது அவருடைய அன்பு இருந்ததோ அதன் மீது உங்களுடையதும் இருப்பதுதான் அன்பு என்று அழைக்கப்படுகிறது. அவரின் அன்பு சேவையின் மீது இருந்தது. இறுதியிலும் கூட சேவையின் சான்றை கொடுத்தார் அல்லவா? சேவையின் மீது அன்பு, அவருடைய கட்டளைகள் மீது அன்பு இருப்பதுதான் அன்பு என்று சொல்லப்படுகிறது. மற்றபடி குழந்தைகள் நாம் விடை கொடுக்காமல் சாக்கார தந்தையை வதனத்திற்கு ஏன் அழைத்தார் என தெரியவில்லை என்று யாரும் எண்ண வேண்டாம். ஆனால் விடை கொடுக்க சொன்னால் நீங்கள் கொடுப்பீர்களா? ஆதலால் நாடகத்தில் முன்பே பார்த்தது என்னவென்றால், யாரெல்லாம் சென்று விட்டனரோ அவர்கள் விடை பெற்று செல்லவில்லை. அதனால் பிராமண குலத்தின் நாடகத்தில் இது பழக்கமாக உள்ளது என புரிந்து கொள்ளுங்கள். நாடகத்தில் எது பதிவாகி உள்ளதோ அந்த பழக்கம் நடைபெற்றது. சாக்காரமானவருடன் உங்கள் அனைவரின் அளவற்ற அன்பு இருந்தது என்பதை புரிந்திருக்கிறார்கள். இருந்தது என்பது அல்ல, இருக்கிறது. அன்பு இல்லை என்றால் இந்த சபையில் எப்படி இருப்பீர்கள்? சாக்காரத்தில் பின்பற்றுவதற்காக இவருடைய உடல்தான் இருந்தது. பிறகு ஏன் அன்பு இருக்காது? அன்பு இருந்தது, மேலும் இருக்கிறது. இது தந்தை குழந்தைகளுடைய அடையாளம். இதனால் சாக்காரமானவரும் கூட வதனத்தில் புன்னகைத்து கொண்டிருக்கிறார். குழந்தைகளின் அன்பு இருக்கிறது என்றால் ஏன் எனது அன்பு இருக்காது? ஆனாலும் நாடகத்தில் என்ன பாத்திரம் இருக்கிறதோ அது நன்மை செய்யக்கூடியதாக இருக்கிறது என்பதை அவர் அறிந்திருக்கிறார். அவர் தைரியம் இழக்கவில்லை. அவர் முழுமையாக ஆடாத அசையாத நிலையான நிலையில் இருந்தார். மேலும் இருக்கவும் செய்கிறார். ஆனால் குழந்தைகள் உங்கள் மீது ஆயிரம் மடங்கு அதிகமாக அவருக்குள் அன்பு உள்ளது. தற்பொழுது அன்பின் சான்றளிக்க வேண்டும். இது கூட ஒரு ஒளிந்து கொள்ளும் விளையாட்டு. ஆதலால் எண்ணங்களின் கடலை கடையுங்கள். குழப்பத்தை சிந்திக்காதீர்கள். என்ன சக்தியை பெற்றுள்ளீர்களோ அதை வெளிப்படுத்துங்கள். பாரதத்தின் மாதர்கள் சக்தியின் அவதாரம். இதுவே இறுதி முழக்கமாக இருக்கும். குழந்தை தந்தையை வெளிப்படுத்தும். நாடகத்தின் பதிவினை செய்விக்கும். சாக்கார பாபா நான் குழந்தைகளுடன் சந்திப்பை கொண்டாட வருவேன் என்று கூறினார். ஒருவேளை இன்றே வந்துவிட்டார் என்றால் குழந்தைகள் கண்ணீர் வடிப்பார்கள். நல்லது. ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. சிஸ்டர் வந்து இன்னைக்கு காலையிலேருந்து பயங்கர பிஸியாக தான் இருந்தாங்க. அந்த சேவை கேட்கும் பொழுது கூட அவங்க வந்து ஃபுல்லாக அன்னைக்கு டைட்டாக இருக்கு மாதாஜி, கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் ஓகே சிஸ்டர்னு சொல்லிட்டேன். ஆனால் கொஞ்ச நேரத்தில் எனக்கு மெசேஜ் போட்டாங்க, உங்கள்கிட்ட எனக்கு தமிழ் வாணி இருந்தால் எனக்கு அனுப்புங்க, நான் வேணா உங்களுக்கு எப்படியாவது இன்னைக்கு செய்து தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுடைய அவ்வளோ களைப்புலையும் அவ்வளோ சேவையிலையும் கூட கேட்டதுனால தவிர்க்கக்கூடாது அப்படின்னுட்டு பாபா சொல்றது போல சேவையில எலும்பையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்வார் இல்லையா? அதற்கு உதாரணமா நம்ம முன்னாடி இருக்கிறாங்க. நமது அன்பு சகோதரிக்கு நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கலாம்.
நம்ம வகுப்பு வந்து நிறைவு செய்யக்கூடிய நேரம் வந்துட்டது. கலந்துகிட்ட அனைத்து அனைத்து தேவகுல மகான் ஆத்மாக்களுக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இந்த பத்தரை மணி ஆனாலும் கூட வந்து எவ்வளவு ஆர்வமா அந்த வாணிக்காக வந்திருக்கீங்க, அதற்கான சிறப்பு வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இந்த அழகான மேடையை அலங்கரி அலங்கரித்த அனைத்து தேவகுல மகான் ஆத்மாக்களுக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். இதே ஊக்கம் உற்சாகத்தோடு தொடர்ந்து பயணிப்போம், சத்யுகத்தில் சந்திப்போம் என கூறி இன்றைய வகுப்பு இத்தோடு நிறைவு பெறுகிறது. நாளை மீண்டும் இதே வகுப்பறையில் நம்ம வேறொரு கருவியோடு சந்திக்கலாம். இந்த ரெக்கார்டிங் வகுப்பு வரும், இப்ப கேட்க முடியாதவங்கெல்லாம் காலையில கண்டிப்பா கேளுங்க. ரொம்ப முக்கியமான வாணி, நிச்சயமா நம்ம இதை கேட்கலாம். இந்த அழகான மேடையை அமைத்து தந்த நமது அன்பு சகோதரர் லெனின் அவர்களுக்கும் மற்றும் இன்னும் பிற சேவாதாரிகள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுவோம். இதற்கு முன்னாடி வந்து நம்மளோட குருவர் என்பதற்கு நிறைய நிறைய நன்றிகள் சொல்லணும். கடைசி நேரத்துல இது ஒரு அடிஷ்னல் சேவா அவருக்கு இருந்தாலும் அவரும் தவிர்க்காம ஏற்று நிறைய விஷயங்கள் இதற்காக தனியாக அவர் மெனக்கிட வேண்டி இருந்தது. அதற்காக சிறப்பான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் அனைவரின் சார்பாக நமது அன்பு சகோதரர் தெரிவிச்சுக்கலாம். அனைவருக்கும் ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.